சிவசிவ. திருச்சிற்றம்பலம். வந்து இரக்கும் வறியவர்க்கு மறுக்காது ஏன் தானம் செய்ய வேண்டும்? இந்த கேள்விக்குரிய விடையினை காண்போம். செல்வத்து பயன் ஈதல் என்பது குமரகுருபரர் வாக்கு. வறியவன் ஒருவன் செல்வர் ஒருவரை அணுகி தனக்கு ஏற்படும் இழிவை கருதாமல் எனக்கு ஏதாவது உதவுங்கள் என்று இரந்து நிற்கும்போது அவனை மிக அற்பனாக கருதி அவனுக்கு உதவாமல் இருந்து விடுகிறார். அதே வேளையில் தமக்கு கிடைக்கும் புகழ், மாலை, மரியாதைகள், விளம்பரம் ஆகியவற்றை பெரிதாக எண்ணி தம்மை போன்ற செல்வர்கள் எங்கிருப்பர் என்று தேடி போய் தாராளமாக வழங்குகிறார். இவரை போன்ற நன்கொடையாளர் உண்மை வள்ளல்கள் அல்லர். செல்வர் ஒருவர் வறியவருக்கு ஈயும் போதுதான் அவருக்கு புண்ணியம் கிடைக்கின்றது. ஏற்பவர் இல்லையானால் தர்மம் உலகில் நில்லாது, நாசமாம். ஆதலால் வந்து ஏற்பாருக்கு தானம் செய்தல் அவசியமாம். இதனை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 212ஆம் பாடலில் அருளியுள்ளார்கள். இனி இப்பாடலை காண்போம். செறிந்து தா என்று நின்ற மிடியனை சிறியன் ஆக்கி உறைந்து உளான் பெரியன் எங்கண் என்று உளத்து ஊகம் செய்வான் சிறந்த தாதாவே அல்லன் செட்டு இவன் செய்கை எல்லாம் இறந்திடும் தருமம் ஏற்கும் மிடியரும் இன்றேல் எங்கும் என்பதாகும். இப்பாடலில் வரும் இறந்திடும் என்பதற்கு நாசமாம் என்று பொருள். மிடியர் என்றால் மிடியர் இன்றேல் தருமம் இறந்திடும். செறிந்து என்றால் அணுகி என்று பொருள். பெரியன் என்றால் செல்வன் என்று பொருள். எங்கண் என்றால் எவ்வாறு என்று பொருள். ஊகம் என்றால் ஆராய்வு என்று பொருள். தாதா என்றால் வள்ளல் என்று பொருள். மிடியர் என்றால் வறியர் என்று பொருள். தன் மேன்மை நோக்கில் தேடி ஈதல் செட்டு எனப்படும். ஔவையார் தனிப்பாடலில் தாதா கோடிக்கு ஒருவர் என்று பாடியுள்ளார். கோடி பேரில் ஒருவர் தாம் வள்ளலாக இருப்பர் என்பது ஔவை பிராட்டியின் வாக்கு. இட்டு கெட்டவர் யாரும் இல்லை என்பது பழமொழி. திருச்சிற்றம்பலம்.